Hi, hello, welcome to Chennai Sagotharigal. இன்னைக்கு நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறோம். அதோட ஹிஸ்ட்ரி நமக்கு நம்ம வந்து வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம மீட் பண்ண போகிறது வந்து நம்ம காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில் இருக்க ப்ரொஃபஸர் டீன் டாக்டர் சுகந்தினா. வாங்க பார்க்கலாம். Good morning ma'am.
Good morning.
நான் வந்து சென்னை சகோதரி யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு லேடி டீனாக இருக்கீங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான் எவ்ரிடே என்ன வருதோ அது பாசிட்டிவாக எடுத்துப்பேன். அது என்ன ஆப்ஸ்டிகல்ஸ் வருதோ அதை நான் சேலஞ்சாகவும் எடுத்துப்பேன். என்னால் முடிஞ்சதை ஓவர் கம் பண்ணுவேன், முடியாததை விட்டுட்டு அடுத்த நாள் மூவ் பண்ணிடுவேன்.
உங்களுக்கு வந்து இப்போ வந்து காம்படிஷன் வரும்போ விமன் அதிகமாக வராங்களா, ஜென்ஸ் அதிகமாக வராங்களா?
எனக்கு நானே தான் காம்படிஷன்.
Super ma'am. அதே மாதிரி இப்போ வந்து என்ன சொல்றது, இப்போ ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க, டீன் போஸ்ட்ல இருக்கீங்க. அதுல வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து என்ன சொல்றது, ஒர்க் டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் எப்படி நீங்க வந்து சால்வ் பண்றீங்க?
ஃபஸ்ட்டு எழுந்த உடனே நான் கடவுள்கிட்ட விட்டுருவேன். இந்த நாள், இந்த நேரம், I leave it to God. அதுக்கப்புறம் வந்து எனக்கு டென்ஷனே இல்லை. நான் எதை பற்றியும் நான் வரி பண்ண மாட்டேன். எனக்கு முக்கியம் வந்து மக்கள். I am very particular about human relations. So நான் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து என் எதிர்க்க சந்தோஷமாக இருக்கணும், சோகமாக இருக்கக்கூடாது, அவங்க ஃபேஸ் ஹாப்பியாக இருக்கணும். அட் the same time அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டான நேரத்தில் கரெக்டான விதத்தில் முடிச்சிடணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா எனக்கு ஹாப்பியாக நான் I just go on, அவ்வளோதான்.
போதும். இப்போ உங்க ஸ்டாஃப்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல மேம், உங்க ஸ்டாஃப்ஸ் உங்ககிட்ட வந்து எதனா ப்ராப்ளம் சொல்லும்போது நீங்க எப்படி சால்வ் பண்ணுவீங்க?
அவங்க ஒரு கோணத்துலேருந்து பார்க்குறாங்கன்றது எனக்கு புரியும். ஏன்னா நானும் அதை தாண்டி தான் வந்திருக்கேன். ஸோ நம்ம எப்போவுமே வந்து மற்றவங்க காலில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும். என்னுடைய கோணத்துலேருந்து ஒரு பிரச்சனை பெருசாக தெரியலாம், பட் இன்னொருத்தவங்க பார்வையில் அது ஒன்றுமே இல்லைன்னு தோணும். ஸோ அந்த மாதிரி அவங்க பிரச்சனையை அவங்க பார்வையிலேருந்து நான் முதல்ல அனலைஸ் பண்ணிட்டு என் பார்வையிலேருந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். இது லைஃப்ல இது அவசியம் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் பிரச்சனையே கிடையாது, அது ஒரு சேலஞ்ச். நம்மளை நம்ம மாற்றிக்கிறதுக்கு ஒரு challenge. End of the day நம்ம சந்தோஷமா இருக்கும்.
நீங்க வந்து இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் வந்தீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று சொல்லுங்க.
அது நீங்க பெரிய போஸ்ட்னு ஒன்று சொன்னீங்க, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. இது ஒரு போஸ்ட் லைஃப்ல.
இல்லை மேம், ஓல் சிஇஜிக்கு ஒரு டீன், ஒரு 18 பிரான்ச் இருக்கும் நம்ம இதில்.
இது அது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு போறோம். இன்னைக்கு நான் இந்த வேலை செய்யறேன். ஒரு ஸ்வீப்பர்னு இருக்கவங்க அவங்க ஒரு வேலையை செய்யறாங்க. அவங்க ஒரு ஒரு வேலைக்காக வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய வேலை, எனக்கு இது ஒரு பெரிய வேலை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது. இன்னைக்கு எனக்கு கொடுத்த வேலை இது, இதை நான் நல்லா செய்யணும், திறன்பட செய்யணும், பெஸ்ட்டாக செய்யணும், என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுக்கணும். எங்கேயுமே எனக்கு end of the day regret இருக்கக்கூடாது, இது நம்ம பண்ணலையேன்ற ஒரு தாட் இருக்கக்கூடாது. ஸோ ஆல் ஓவர் நான் வந்து I think 20 years administration இருக்கேன்.
எல்லா போஸ்ட்டும் முக்கியமான போஸ்ட் தான். நான் செஞ்ச ஒவ்வொரு நாளும் நான் செய்யக்கூடிய ஒரு ஒரு வேலையும் முக்கியமான வேலை தான்.
அது இல்லை மேம், இப்போ ஒரு டீனா இருக்கீங்க, அது ஸ்மூத்தாக தான் போகுதுன்னு சொல்றீங்க. பட் ஆனால் இப்போ வந்து நீங்கள் டீன், உங்கள் லெவல்லையே வேற ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல மேம். அப்போ அவங்க எதனா ஒன்று வந்து உங்ககிட்ட அப்போ சொல்லும்போது அதுக்கு வந்து கரெக்டான இது வந்து நீங்கள் எடுக்கணும்ல. அப்போ அந்த காம்படிஷன் அந்த எதனா வருமா அந்த மாதிரி உங்களோட ஒர்க்கில்?
ஒரு ஸ்வீப்பரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பார்வையில ஒரு ஸ்வீப்பர் கீழே நினைச்சீங்கன்னா கூட அவங்க லெவல்லையும் ஒரு காம்படிஷன் இருக்கும். அவங்க லெவல்லையும் அவங்க சில பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு ஹெச்ஓடி லெவல்லையும் ஒரு பிரச்சனை ஃபேஸ். ரெண்டுமே ஒண்ணுதான், எல்லாமே மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தான், ஒர்க் சார்ந்த பிரச்சனைகள் தான். அவங்களுக்கு அவங்க லெவல்ல அவங்க டொமைன்ல சில ப்ராப்ளம்ஸ், இவங்க டொமைன்ல ஒரு ப்ராப்ளம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான்.
ஒன்றுதான். இப்போ லாஸ்ட் கொஸ்டின் கேட்குறேன் மேம். இப்போ இவ்வளோ டீன், லேடி டீன் அப்படின்லாம் சொல்கிறோம் நாம. லேடிஸ் வந்து நிறைய பேர் பெரிய லெவல்ல எல்லாம் இருக்காங்க. நீங்கள் யாரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறீங்க, ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறீங்க?
எனக்கு கடவுள் தான் முக்கியம். மேபி காட். அவங்க கடவுள் என்ன ரிஃப்ளெக்ட் பண்றாங்களோ அதை நான் மக்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுவேன். அதுக்கு நான் கடவுள்னு சொல்ல வரல, பட் கடவுள் என்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாரோ, எப்படி வாழணும்னு எதிர்பார்ப்பாரோ அதை நான் திறன்பட முடிப்பேன். எல்லார்கிட்டயும் நல்லது இருக்குது. ஸோ எல்லாரும் நல்லது, எல்லார்கிட்ட இருக்கிற நல்லதையும் நம்ம எடுத்து நம்ம வாழணும்.
ஓகே மேம், இப்போ ஒரு இந்த ஜெனரேஷன் கேர்ள்ஸ், உமன் எல்லாருக்குமே உங்களோட அட்வைஸ் என்ன மேம்? அவங்களும் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிட்டே வருவாங்க, கீழே லெவல்ல இருந்து மேலே வரைக்கும் இருக்கும். பட் உங்களோட அவங்களுக்கு உண்டான அட்வைஸ் என்ன மேம்? அட்வைஸ் இல்லை, ஒரு இதுவாக சொல்லணும்னா என்ன?
ஆக்சுவலா என்னுடைய டைம், என் ப்ரீவியஸ் டைம்ல ரொம்ப செக்லூடடா, ரொம்ப கன்சர்வேட்டிவா வாழ்ந்துருக்கோம். இப்போ வந்து நம்ம இப்போ சின்ன குழந்தைங்களை நம்ம வெளியே அனுப்புறோம். பட் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள், சேலஞ்சஸ் வந்து எக்கச்சக்கம். So much, so many challenges அது, so many problems அது. ஸோ அதனால அவங்க வந்து நம்ம அவங்கள ட்ரெயின் பண்ணணும். அதுக்காக அவங்கள ப்ரொடெக்டட் என்விரான்மெண்ட்ல வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்துட்டோம்னா சொசைட்டி வந்து வித்தியாசமா இருக்கும். அவங்களுக்கு வெளியில விட்டுட்டு எது நல்லது கெட்டதுன்றதை புரிய வைக்கணும். அவங்க வளரும் போதே அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும், இது நல்லது இது கெட்டது. அவங்களுக்கு வந்து we should give them the wisdom, the knowledge to choose the right and discard the wrong. அதை நம்ம சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து கொடுத்து வளர்த்தோம்னா அவங்க வளர வளர, நான் விமென்னு மென்னு எனக்கு எப்பவுமே நான் பாகுபாடு பார்க்க மாட்டேன். அதனால எனக்கு அது பிரிச்சு சொல்ல தெரியல. ஏன்னா ரெண்டு பேருமே அவசியம் சொசைட்டிக்கு. மென்னுக்கு சில ஸ்ட்ரென்த் கடவுள் கொடுத்துருக்காரு, விமெனுக்கு சில ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காரு. மென்னு வந்து பிசிக்கலா நல்லா வேலை பார்ப்பாங்க, விமென் வந்து சென்சிட்டிவா நல்ல விஷயத்த யோசிச்சு வித்தியாசமா சொல்லுவாங்க. மென்னுக்கு டைரக்டா இப்படிதான் இப்படிதான் அப்படின்றது தான் தெரியும். விமன் வந்து வளைஞ்சி யோசிப்பாங்க. ஸோ ஈச் ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ரென்த்ஸ் இருக்கு. ஆனால் இந்த சொசைட்டில அவங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்சஸ் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது. ஈஸியா தவறான வழிக்கு போறதுக்கு வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து எல்டர்ஸ், பேரண்ட்ஸ் மட்டும் செய்ய முடியாது. எல்டர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து உலகத்துல இருக்கிற டேஞ்சர்ஸ் என்னன்றதை அவங்களுக்கு புரிய வச்சிடணும். அப்படியே அவங்க தப்பு பண்ணாலும் அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கிற தன்மை எல்டர்ஸ்க்கு அவசியம்.
Thank you ma'am. உங்கள் டைம் நிறைய ஒர்க் இருக்கும். அந்த டைம் எனக்காக ஒரு 10 மினிட்ஸ் யூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Ma'am சொன்ன அட்வைஸ் எல்லாம் நம்மளுக்கு கேட்டிருக்கோம். நம்ம வந்து அதை வாட்ச் பண்ணணும். அதே மாதிரி எடுத்துக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் பேச்சையும் கேட்கணும். கேர்ள்ஸாக இருந்தாலும் பாய்ஸாக இருந்தாலும் மேம் வந்து பொதுவாகவே பேசினாங்க. அதனால நம்ம அதுபடி நடக்கணும். எந்த தப்பான வழிக்கும் போகக்கூடாது. Thank you.
Wish you all the best.
Wish all the best.